பொதுக்காலத்தினுடைய இருபத்தி நான்காவது ஞாயிறு இந்த ஞாயிறு. ஓய்வு நாளாகிய இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். ஏசாயா தீர்க்கதரிசி நமக்கு கூறுகின்ற வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பது, இறை வார்த்தைகள் ஐந்திலிருந்து ஒன்பது வரை. ஆண்டவராகிய என் தலைவர் என் செவியை திறந்துள்ளார். நான் கிளர்ந்தெழவில்லை, விலகிச் செல்லவும் இல்லை. அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார். நான் அவமானம் அடையேன். என் முகத்தை கற்பாறை ஆக்கிக் கொண்டேன். இழி நிலையை நான் அடைவதில்லை என்று அறிவேன். நான் குற்றமற்றவன் என எனக்கு தீர்ப்பு வழங்குபவர் அருகில் உள்ளார். என்னோடு வழக்காடுபவன் எவன்? நாம் இருவரும் எதிர் எதிரே நிற்போம். என் மீது குற்றம் சாட்டுபவன் எவன்? அவன் என்னை நெருங்கட்டும். இதோ, ஆண்டவராகிய என் தலைவர் எனக்கு துணை நிற்கின்றார். நான் குற்றவாளி என தீர்ப்பிட யாரால் இயலும்? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று பதினாறு. உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன்.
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 ஆண்டவர் மீது அன்பு கூர்கின்றேன், ஏனெனில் எனக்கு இரங்குமாறு நான் எழுப்பிய குரலை அவர் கேட்டருளினார். அவரை நான் மன்றாடிய நாளில் எனக்கு அவர் செவி சாய்த்தார்.
உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன்.
உயிர் வாழ்வோர் நாட்டில் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். நம்பிக்கை செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதாயிருக்கும். திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினெட்டு முடிய.
என் சகோதரர் சகோதரிகளே, தம்மிடம் நம்பிக்கை உண்டு என சொல்லும் ஒருவர் அதை செயல்களிலே காட்டாவிட்டால் அதனால் பயன் என்ன? அந்த நம்பிக்கை அவரை மீட்க முடியுமா? ஒரு சகோதரன் அல்லது ஒரு சகோதரி போதிய உடையும் அன்றாட உணவும் இல்லாதிருக்கும் போது அவர்கள் உடலுக்கு தேவையானவை எவற்றையும் கொடாமல் உங்களுள் ஒருவர் அவர்களை பார்த்து, நலமே, சென்று வாருங்கள், குளிர் காய்ந்து கொள்ளுங்கள், பசியாற்றிக் கொள்ளுங்கள் என்பாரென்றால் அதனால் பயன் என்ன? அதை போலவே நம்பிக்கையும் செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதாயிருக்கும். ஆனால் ஒருவரிடம் நம்பிக்கை இருப்பது போல இன்னொருவரிடம் செயல்கள் இருக்கின்றன என யாராவது சொல்லலாம். அதற்கு என் பதில், செயல்கள் இன்றி எவ்வாறு நம்பிக்கை கொண்டிருக்க முடியும் என காட்டுங்கள். நானோ என் செயல்களின் அடிப்படையில் நான் கொண்டுள்ள நம்பிக்கையை உங்களுக்கு காட்டுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே என்னை பொறுத்தவரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி எட்டாவது பிரிவு, பிரிவு எட்டிலே இருபத்தி ஏழாவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரோடு பிலிப்பு செசரேயாவை சார்ந்த ஊர்களுக்கு புறப்பட்டுச் சென்றார். வழியிலே அவர் தன்னுடைய சீடரை பார்த்து, நான் யார் என மக்கள் சொல்கின்றார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்களோ அவரிடம், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கின்றீர்கள் என்று அவர் அவர்களை கேட்க, பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா என்று உரைத்தார். தம்மை பற்றி எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும், மூன்று நாட்களுக்கு பின்னர் உயிர்த்தெழவும் வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்கினார்.
இதையெல்லாம் அவர் வெளிப்படையாகவே சொன்னார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டார். ஆனால் இயேசு தன்னுடைய சீடர்கள் பக்கம் திரும்பி பார்த்து பேதுருவிடம், என் கண் முன் நில்லாதே சாத்தானே, ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகின்றாய் என்று கடிந்து கொண்டார். பின்பு அவர் மக்கள் கூட்டத்தையும் சீடரையும் தம்மிடம் வரவழைத்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பொதுக்காலத்தினுடைய இருபத்தி நான்காவது ஞாயிறு. இந்த ஞாயிறு இந்த ஞாயிறு இறை வார்த்தையை நாம் படிக்க பார்த்தோம். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாக்கை படிக்கின்ற பொழுது, விலகிச் செல்லவில்லை, கிளர்ந்தெழவில்லை, அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியையும் பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன், நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை நான் மறைக்கவில்லை. ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார், அவமானமடையேன். முகத்தை கற்பாறையாக்கிக் கொண்டேன், இழி நிலையை நான் அடைவதில்லை என்று அறிவேன். நான் குற்றமற்றவன் என எனக்கு தீர்ப்பு வழங்குபவர் அருகிலேயே இருக்கின்றார் என்று கூறுகின்ற வார்த்தையை ஏசாயா தீர்க்கதரிசியின் வாயிலாக நாம் அறிய பார்த்தோம். இன்றைய நாளினுடைய நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். மார்க்கு நற்செய்தியாளர் கூறுகின்றார், இரண்டு காரியங்களை உள்ளடக்கி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. சமூகம் என்னை யார் என்று சொல்லுகிறது என்கின்ற அந்த கேள்விக்கு பேதுரு நீர் மெசியா என்று சொல்லி ஆண்டவரிடமிருந்து அவர் பெருமையை பெற்றுக்கொள்கின்றார். ஆனால் அதே மெசியா துன்புற வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகின்ற பொழுது பேதுரு அவரை கடிந்து கொள்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் அவர் பக்கமாய் திரும்பி, என் கண்முன் இல்லாதே சாத்தானே, கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே நீ எண்ணுகின்றாய் என்று ஆண்டவர் பேதுருவை கடிந்து கொண்டார் என்றும் பார்க்கின்றோம்.
பேதுருவினுடைய நிலை, முதலிலே அவர் பெருமைப்படுத்தப்படுகின்றார், இரண்டாவதாக அவர் சிறுமைப்படுத்தப்படுகின்றார். இந்த ஒரு நிலைப்பாட்டுக்கான காரணம் என்ன என்று சொன்னால், அவருடைய அறியாமை என்று சொல்லுவதா, இல்லை மெசியா மீது தான் கொண்ட அன்பினால் அவருக்கு இத்தகைய துயரங்கள் ஏற்படக்கூடாது என்று அவர் விரும்பியதாலா, அல்லது தான் அந்த அரசாட்சியிலே ஒரு அங்கமாய் இருப்போம் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு அவர் இருந்ததனால் இத்தகைய ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டதா என்று நாம் கேட்டு பார்க்க முற்படுகின்ற பொழுது எது சரியானது என்பது நாம் அறியாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாய் நாம் அறிய பார்க்கின்றோம், மண்ணுலக வாழ்விலே சிலுவை உண்டு என்பதுதான் உண்மை. அந்த சிலுவையை மனமுவந்து யார் சுமந்து கொண்டு ஆண்டவரை பின்பற்றுகின்றோமோ அவர்கள் இகழ்ச்சி அடையப்பட மாட்டார்கள், அவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள், அவர்கள் ஆண்டவரால் என்றென்றும் எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு உன்னத பாடமாக அமைந்திருக்கின்றது. எனவே இதை உள்வாங்கிக் கொண்டு வாழ்விலே நாம் பயணப்படுவோம். நம் ஆண்டவர் என்றும் நம்மோடு இருக்கின்றார் என்பதுவே உண்மை. தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு ஆண்டவரது பெயரால் அழைக்கின்றேன். ஆமென்.